முன்னாடி இருந்த புரட்சி பாரத்துக்கும் இப்போ இருக்கிற புரட்சி பாரத்துக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. என்னென்னா, அவங்க நேரடியாக களத்தில் இறங்குற டீம், உட்காந்து ஒரு டிவி முன்னாடியோ மைக்கு முன்னாடியோ பேசுகிற ஆள் கிடையாது.
கண்டிப்பாக ம்
சண்டைனா சண்டை, அடிதடினா அதிரடி. ஏடிஜிபி அவருடைய கால் ரெக்கார்டை பார்த்தா அவர் திரு ஜெகன்மூர்த்தியார் அவர்கிட்ட பேசியிருக்காரு. என்ன பேசுகிறார்லாம் தெரியாது, பேசியிருக்காரு.
ம்
அதனால் அவர் சிடிஆரில் ஆட் பண்ணுறாங்க. இதே தான் அண்ணா யூனிவர்சிட்டி ஞானசேகரன் வழக்கில் சிடிஆர் எடுத்து பார்த்து டிஎம்கேடைய வட்ட செயலாளர் மா சுப்பிரமணியம், டிஎம்கே சார்ந்த முக்கிய நபர்கள்கிட்டலாம் பேசியிருக்காரு இந்த விஷயத்தை பற்றி. அந்த சிடிஆர் வச்சு இந்த இவர் ஜெகன்மூர்த்தியார் அவர்களை வந்து இந்த விசாரணையில் சேர்க்கணும்னா இங்கே வந்து ஏன் மா சுப்பிரமணியம் அவர்களை சிடிஆரில் சேர்க்கல, விசாரணையில் சேர்க்கல? அங்கிருந்த வந்து நீதிபதி என்ன சொல்கிறாரு, நான் இது வரைக்கும் பதினெட்டு வருஷமாக ஜட்ஜியாக இருக்கிறேன், எனக்கே அந்த அதிகாரம் இருக்கான்னு தெரில, ஒரு ஏடிஜிபியோ இல்லை யாரையோ நீங்கள் அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான அதிகாரம் இருக்கா? பிஜேபி பண்ணால் மட்டும் பிஜேபி இடியை வச்சு பண்ணுது, உச்சநீதிமன்றத்தை நீதிபதிகளை வச்சு வந்து பண்ணுதுன்னு சொல்லும் போது அது எவ்வளோ மிகப்பெரிய ஒரு ஜனநாயக படுகொலையோ அது மாதிரி தான் இதுவும்.
ம் அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும். இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்க ஒரு முக்கியமான கேஸ் பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
ஆனால் இப்போது புரட்சி பாரதம் கட்சியோட தலைவர் அண்ணன் ஜெகன்மூர்த்தி அவர்கள் மேலே ஒரு கேஸ் ஒன்று போட்டிருக்காங்க. ஒரு கடத்தல் வழக்கில் அவர் சம்மந்தப்பட்டதாகவும் அதுக்காக அவரை அரெஸ்ட் பண்ண ட்ரை பண்ணாங்க, அதுக்கு வந்து அவர் ஒத்துழைக்கல அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு போயிட்டு இருக்கு. என்னதான் நடந்துச்சு?
இது வந்து பார்த்தோன்னா ரொம்ப முக்கியமான ஒரு கேஸு அப்படின்னு சொல்ல முடியாது.
ம் ஓ
ஏன் அது வந்து முக்கியமான கேஸு அப்படின்னு இல்லைன்னா, இது ஒரு சின்ன ஒரு சின்ன கேஸ் ஆக்சுவலி.
ம்
என்னென்னா இது வந்து ஒரு அரசியல் கேம் தான் சொல்லுவாங்க. ஏன்னா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, காவல்துறை என்ன பண்ணிது, ஒரு high court டில் ஒரு பெட்டிஷன் போடுது. திரு ஜெகன்மூர்த்தியார் அவர்கள் தான் அந்த கடத்தல் வழக்கில் ரொம்ப மூளையாக இருந்திருக்கிறாரு, அது இல்லாமல் அவர் வந்து விசாரணைக்கு வர ஒத்துழைக்கலை, அதனால் அவரை அரெஸ்ட் பண்ணி விசாரிக்கணும் அப்படின்னு வந்து இன்றைக்கி தமிழக அரசு கேட்டிருக்கு.
ம்
அன்றைக்கே வந்து அவரை அரெஸ்ட் பண்ண ட்ரை பண்ணாங்க. நானூறு போலீஸ் வந்து குவிக்கிறாங்க. அதனால் வந்து ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் கூடி பூந்தமல்லியே வந்து ஃபுல்லாக வந்து மறியல் மாதிரி பண்ணுறாங்க, ரோ பண்ணுறாங்க, வேறு வழியில் போயிடுறாங்க, அரெஸ்ட் பண்ண முடியல.
ம் ம்
அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, நெக்ஸ்ட் டே வந்து கோர்ட்டுக்கு போகிறாரு. கோர்ட்டில் போகும்போது அங்கே ஜட்ஜு வந்து இது மாதிரி வார்ன் பண்ணி சொல்கிறாரு, இது மாதிரி நீங்கள் வந்து இது மாதிரி வேலைலாம் பண்ணக்கூடாது நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அந்த ஜட்ஜ் என்ன பண்ணுறாருன்னா, ஏடிஜிபி ஜெயராமன் அவர்களை வந்து என்ன பண்ணுறாங்க, கடுமையாக வந்து அவர் விமர்சித்து என்ன பண்ணுறாங்கன்னா அவரை அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் என்ன பண்ணுறாரு, அவர் உச்சநீதிமன்றத்தில் போய் இந்த கேஸை கொடுக்குறாரு. அங்கேருந்த வந்து நீதிபதி என்ன சொல்கிறாரு, இங்கே ஜட்ஜியை வந்து ஒரு மாதிரி கலாய்க்கிற மாதிரி பேசுகிறாரு. நான் இது வரைக்கும் பதினெட்டு வருஷமாக ஜட்ஜியாக இருக்கிறேன், எனக்கே அந்த அதிகாரம் இருக்கான்னு தெரில, ஒரு ஏடிஜிபியோ இல்லை யாரையோ நீங்கள் அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான அதிகாரம் இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு கலாய்க்கிற மாதிரி சொல்லிட்டார்.
ஓ
ஏன்னா அதுக்கான அதிகாரம் வந்து இல்லை. ஆக்சுவலி ஒரு ஜட்ஜி வந்து நீங்கள் அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்கான அதிகாரம் கிடையாது. நீங்கள் விசாரணைக்கு உட்படுத்துங்கன்னு சொல்லலாம், அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லக்கூடாது.
அது இங்கே தமிழக அரசு என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க சொன்னாங்கன்னுக்காக நாங்கள் அவரை அரெஸ்ட் பண்ணலை, ஆனால் இது மாதிரி இஷ்யூ நடந்திருக்கு, அதுக்காக நான் அவரை வந்து பணி நீடை நீக்கம் செய்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதை வந்து நான் திரும்பி இப்போ அங்கே அரெஸ்ட் பண்ணலை, ஜட்ஜு சொன்னதை நாங்கள் அரெஸ்ட் பண்ணலை.
ஓகே. ம், ம்.
ஆனால் நாங்கள் என்ன பண்ணோம், பணியிடை நீக்கம் பண்ணிக்கிறோம். ஏன்னா அவருக்கு மேலே இப்போ கேஸ் பிரச்சனை இருக்குது, அது முடிகிற வரைக்கும் நாங்கள் பணியிடை வந்து நீக்கம் செய்கிறோம், அதாவது சஸ்பென்ஷன் மட்டும் நாங்களால் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம், ம்.
இது வந்து high court இல் வந்து இவங்க தமிழக அரசு சார்பாக அந்த அட்வொகேட் வந்து சொன்னது. சரி, அன்றைக்கே அந்த விஷயத்தை முடிக்கிறாங்க. சரி, ஏடிஜிபி ஜெயராமன் அவர்கள் வந்து ஒரு டிஎஸ்பி விசாரிக்கிறாரு, பூவை ஜெகன்மூர்த்தியார் அவர்களை போயிட்டு எம்எல்ஏ அவர்களையும் ஒரு டிஎஸ்பி விசாரிக்கிறாரு. நீங்கள் எப்போ கூப்பிட்டாலும் நாங்கள் விசாரணைக்கு வந்து ஒத்துழைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க.
ம்.
ஆனால் தமிழக அரசு வந்து என்ன பண்ணுது, இன்னைக்கு இன்னைக்கு டேட்டில் வந்து அவர் அரெஸ்ட் பண்ணி நாங்கள் விசாரிக்கணும், ஏன்னா வந்து அவர் வந்து ஒத்துழைக்கலை. ஏன் ஒத்துழைக்கலை? அந்த டிஎஸ்பி கிட்ட வந்து ஒத்துழைச்சாரா, பேசினார்ல, ஒத்துழைக்கலன்னு சொல்லணும்னு அர்த்தம்.
ஆமா.
இது வந்து ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சி. இவர் என்ன இவ்வளோ பெரிய அரசியல் கட்சியாக வச்சுக்கிறாரு, ஏன் வந்து தமிழக அரசு டிஎம்கே ஏன் அவங்களுக்கு தனியாக டார்கெட் பண்ணணும் அப்படின்னா பண்ணணும், பண்ணுவாங்க.
இல்ல, நீங்க சொல்றத வச்சு பார்த்தா, சமீபத்தில் நடந்த விஷயத்த வச்சு எனக்கு தோன்றுது என்னன்னா, அண்ணன் ஜெகன்மூர்த்தியார் அவர்கள் அவர் கட்சியும் சேர்ந்து வந்து நிறைய போராட்டங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க மக்களுக்கு ஆதரவு அளிக்கிறதுக்கு. இப்போ ரீசெண்டாக கூட செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்க அந்த டோல்கேட்லாம் வச்சு அந்த பெட்ரோல் விலையேற்றத்தை வச்சு நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
எஸ், இல்லை அது மட்டும் கிடையாது.
இதனால பாதிப்பு அடையிறதுனால ஏதாச்சும் பண்றாங்களா?
இப்போ வந்து வந்து பேசிக்காக வந்து பார்த்தோன்னா ஒரு கட்சியோட வளர்ச்சி ஒன்று இருக்குதுல்ல.
ஆமா.
இப்போ வந்து தலித் மக்களுடைய ஓட்டுகள் இருக்குதுல்ல, அது ரொம்ப முக்கியம்.
ம், ம்.
டிஎம்கே தலித் மக்களோட ஓட்டு யாருக்கு பெருசாக விழும்னா, ஒன்று ஏடிஎம்கே கூடும், ஒன்று டிஎம்கே கூடும், இல்லை விடுதலை சிறுத்தை கூடும்.
ம்.
பகுஜன் சமாஜ் பார்ட்டி இருக்குது, புரட்சி பாரதம் இருக்குது. இந்த அஞ்சு பேருக்கு தான் இந்த ஓட்டே விழும், மற்ற யாருக்கும் விழாது. நீங்கள் என்ன பண்ணாலும் விழாது. இப்போ இந்த ஓட்டை எப்படி செக்ரிகேட் பண்ணணும், எப்படி பிரிக்கிறாங்கன்னு ஒன்று இருக்குதுல்ல, அதுதான் ரொம்ப முக்கியம் ஆக்சுவலி. இப்போ டிஎம்கேக்கு ஒரு கொஞ்சம் ஓட்டு இருக்குது, ஏடிஎம்கேக்குள்ளே ஒரு ஓட்டு இருக்குது, தலித் மக்களுடைய ஓட்டுகள். அதில் மீதி ஓட்டு யாருக்கு விழும்னா விடுதலை சிறுத்தைக்கு ஓட்டு விழும். விடுதலை சிறுத்தை எங்கே இருக்குது? டிஎம்கே கூட இருக்குது.
டிஎம்கே கூட இருக்கு.
ஓகேவா? அப்போது இதர ஓட்டுகள் இருக்குது, பகுஜன் சமாஜ் பார்ட்டியுடைய ஓட்டு வந்து டிஎம்கேக்கு விழாது. அப்புறம் வந்து புரட்சி பாரதம் கட்சியுடைய ஓட்டும் டிஎம்கேக்கு விழாது. அது எங்கே போவோம்? ஏடிஎம்கே கிட்ட போவோம்.
ஏடிஎம்கேக்கு.
முன்னாடி இருந்த புரட்சி பாரத்துக்கும் இப்போ இருக்கிற புரட்சி பாரத்துக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. என்னென்னா, அவங்க நேரடியாக களத்தில் இறங்குற டீம், உட்காந்து ஒரு டிவி முன்னாடியோ மைக்கு முன்னாடியோ பேசுகிற ஆள் கிடையாது.
கண்டிப்பா.
சண்டைனா சண்டை, அடிதடினா அதிரடி, அது மாதிரியான ஒரு அதிரடியான டீம் தான் அவங்க.
ம்.
அந்த டீம் என்ன பண்ணுது, இப்போ அரசியல் கற்றுக்குது. என்னன்னா மக்களை சேர்க்கறதுக்கான அரசியலை பண்ணுது, மக்களை திரட்டுறாங்க. ஒரு சின்ன ஒரு போராட்டம் ஒரு ஐநூறு பேர் நிற்கிறாங்க வந்து. மதுராந்தகம், செங்கற்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்லலாம் வந்து சின்ன போராட்டம்னாவே ஒரு ஐநூறு பேர் ஆயிரம் பேர் நிற்கிறாங்க. இது அரசுக்கு வந்து ஒரு உறுத்தலாக தான் இருக்கும். உளவுத்துறை சொல்லும்ல, இது மாதிரி வந்து ஓட்டு வந்து புரட்சி பாரத்துக்கு கொஞ்சம் ஓட்டு அதிகமாகிடுச்சு.
கண்டிப்பா.
ஏன் அதிகமாச்சு அப்படின்னா, பகுஜன் சமாஜ் பார்ட்டியுடைய தலைவர் திரு ஆம்ஸ்டாமா அவர்கள் வந்து லாஸ்ட் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி படுகொலை செய்யப்படுறார். அது பகுஜன் சமாஜோட ஓட்டு அப்படி தான் இருந்திருக்கும். தலைவர்கள் ஆனந்தன் அவர் என்ன பண்ணுறாருன்னா, திருமதி ஆம்ஸ்டாங் இருக்காங்களா, அவங்களுடைய பதவியை பறிக்கிறார். அதுலேயே நிறைய பேர் விரக்தி ஆயிடுறாங்க.
ஆ.
அங்கேருந்து பாதி பேர் அவங்கக்கிட்டே தங்குறாங்க. பிஎஸ்பி இங்கே அன்பேலன்ஸ்டாக இருக்கிறதுனால சென்னை மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்கள் வந்து பிஎஸ்பி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ம்.
அந்த அன்பேலன்ஸ்டு பீப்புள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, புரட்சி பாரத்துக்கிட்ட போயிடுறாங்க. புரட்சி பாரத்துக்கிட்ட போவதுனால என்ன ஆகுதுன்னா, அன்பேலன்ஸ்டு பீப்புள் என்ன பண்ணுறாங்கன்னா புரட்சி பாரத்துக்கிட்ட போயிடுறாங்க. இப்போ புரட்சி பாரத்துடைய பலம் கொஞ்சம் அதிகமாகுது. அதுவும் இல்லாத இன்னொரு விஷயம் என்னன்னா, திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பார்த்து சென்னையே பயங்கரமாக பயந்ததுக்கான காரணம்னா, அவர்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் அட்வொகேட்ஸ் இருந்தாங்க, அவர் படிக்க வச்சதே. அதே மாதிரி தான் திரு ஜெகன்மூர்த்தியார் அவர்கள்கிட்டையும் ஊன்னா ஒரு ஆயிரம் அட்வொகேட்ஸ் வருவாங்க.
ஆ. ஓ.
ஏன்னா அவங்களே படிக்க வச்சது, அவங்களே வந்து அந்த உருவாக்குனது, உருவாக்கின அட்வொகேட்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க அப்படியே இருக்கிறாங்க.
ஆமா.
இது ஒரு பெரிய தலைவலியாக இருக்குது. என்னடா இப்போ தான் ஒருத்தர் வந்து போ போனார், ஆம்ஸ்ட்ராங்கை இப்போ தான் காலி பண்ணி போகிறாரு, இது அந்த இந்த இந்த மெத்த இது காலியாகும்னு பார்த்தா இந்த அட்வொகேட்ஸ் திடீர்னு பார்த்தோன்னா இன்னொருத்தங்கிட்ட வந்து நிற்கிறாங்களே அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குதுல்ல, அது ரொம்ப உறுத்தலாக இருக்கும்.
ம். ஆமா.
ஏன்னா ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் அட்வொகேட்ஸ் வந்து இருக்காங்க. சென்னை ஃபுல்லாக அவங்களுக்கு கேஸ் இருக்கும், கேஸ் இருக்கும், பல பல விஷயங்கள் இருக்கும், கே கோர்ட்டு மேட்டராக இருக்கும், இல்லை ஸ்டேஷன் மேட்டராக இருக்கும்.
ம்.
இது எல்லாத்துக்கும் ஒரு தலைமை வேணும்.
ஆமா.
முன்னாடி வந்து ஆம்ஸ்ட்ராங் இருந்தார், அதனால் அவர்கிட்ட போனாங்க.
ம்.
அவர் என்ன பண்ணுவார், ஒரு தம்பிங்க வராங்கப்பா அந்த கேஸை முடிச்சு விட்டு ஆட் பண்ணுவார்.
ம். ஆ.
இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா தலைமை ஒன்று வேணும்ல, அவங்க விடுதலை சிறுத்தைக்கிட்ட போக மாட்டாங்க, அதுக்கு பதிலாக இன்னொரு தலைமையை தேடுவாங்க.
ம்.
அந்த தலைமை யார்? அதான் திரு ஜெகன்மூர்த்தியார் அவர்கள். அவர்கிட்ட போகிறாங்க. இப்போ உளவுத்துறை சொல்லும்ல, ஆம்ஸ்ட்ராங்குடைய அந்த வளர்ச்சி இருந்ததில்ல, அந்த வளர்ச்சி இப்போ இங்கே கிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னதால் இதை வேர்லேருந்து அதை அழிச்சிடணும்.
ஆமா. ம்.
இந்த கேஸ் எப்படி வந்து சொல்கிற பாருங்க. இது வந்து ஒரு சிம்பிள் கேஸ்.
ம்.
ஒரு தேனிலேருந்து ஒரு பொண்ணு, சென்னையிலேருந்து ஒரு பையன், ரெண்டு பேருமே தலித் சமூகம் கிடையாது, மாற்று சமூகம் தான்.
ஓகே. ம்.
இவன் என்ன பண்ணுறாங்க, தேனிலேருந்து பையன் வந்து இன்ஸ்டாகிராமில் பேசுகிறாரு, க வந்து பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிடுறாரு.
ம்.
பொண்ணு வீட்டில் இருந்து என்ன பண்ணுறாங்க, ஏடிஜிபி கிட்ட சொல்கிறாங்க, இது மாதிரி வந்து பையன் யாருன்னு விசாரிக்க சொல்கிறாங்க. அவங்க இவங்க என்ன பண்ணுறாங்க, இவர் வந்து ஜெகன்மூர்த்தியார் அங்கே எம்எல்ஏ இல்லை, அதனால் வந்து இது மாதிரி வந்து இது மாதிரி ஒரு வருஷம் சொல்கிறாரு, இது மாதிரி யாருன்னு அப்படின்னு.
ஆமா.
இவர் என்ன பண்ணுறாரு, இப்போ யாரும் பாருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக யாருன்னா சொன்னால் பா இது மாதிரியான ஒரு சின்ன விஷயம் தான் நடக்குது.
ம். ம்.
ஜஸ்ட்டு கூப்பிட்றாங்க, பையனுடைய தம்பியை கூட்டிகிட்டு போயிட்டு விட்டு ஒரு ஒன் ஹவரில் விட்டுறாங்க. அண்ணன் எங்கடான்னு கேட்டால் அண்ணன் தெரிலன்னா விட்டுறாங்க. இவ்வளோ தான் நடந்த விஷயம்.
ம். ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இதில் வந்து திரு ஜெகன்மூர்த்தியார் அவர்களை இந்த கேஸ் வழக்குள்ள எப்படி எடுத்துன்னு வராங்கன்னா, சிடிஆரில் தான் எடுத்துன்னு வராங்க.
ம்.
சிடிஆர்னா கால் ரெக்கார்டு.
ம்.
ஏடிஜிபி அவர்களுடைய கால் ரெக்கார்டை பார்த்தா அவர் திரு ஜெகன்மூர்த்தியார் அவர்கிட்ட பேசியிருக்காரு. என்ன பேசுகிறார்லாம் தெரியாது, பேசியிருக்காரு.
ஓகே. ம். ம்.
அதனால் அவர் சிடிஆரில் ஆட் பண்ணுறாங்க. இதே தான் அண்ணா யூனிவர்சிட்டி ஞானசேகரன் வழக்கில் சிடிஆர் எடுத்து பார்த்து திரு அண்ணாமலை அவர்கள் என்ன பண்ணுறாரு, ஒரு சிடிஆர் லிஸ்ட்டு கொடுக்குறாரு.
ம்.
டிஎம்கேடைய வட்ட செயலாளர் மா சுப்பிரமணியம், டிஎம்கே சார்ந்த முக்கிய நபர்கள்கிட்டலாம் பேசியிருக்கிறார் இந்த விஷயத்தை பற்றி. அந்த சிடிஆர் வச்சு இந்த இவர் ஜெகன்மூர்த்தியார் அவர்களை வந்து இந்த விசாரணையில் சேர்க்கணுன்னா, இங்கே வந்து ஏன் மா சுப்பிரமணியம் அவர்களை சிடிஆரில் சேர்க்கலை, விசாரணையில் சேர்க்கலை? கொஸ்டின் வருமா வராதா?
கண்டிப்பா, கண்டிப்பா வரும்.
அங்கே மக்கள் மனநிலையை மாற்றணும். ஜெகன்மூர்த்தியார் அவர்கள் ஒரு பையனை கடத்திட்டாரு, கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாரு அப்படின்ற பேரை மேலும் மேலும் எடுத்துன்னு வரணும். முதல்ல எடுத்துன்னு வந்தாங்க, ஃபஸ்ட்டு ஃபியூ டேஸில் எடுத்துன்னு வந்தாங்க. ஃபுல்லாக கமெண்ட்ஸ்லாம் போய் பார்த்தா கட்ட பஞ்சாயத்து செய்கிறாங்க அவங்க இவங்க அப்படி இப்படின்ட்டு விடுதலை சிறுத்தைகளை சேர்ந்தவங்களே பண்ண ஆரம்பித்தாங்க இந்த விஷயத்தை.
ஆ.
தலித் மக்களுக்காக இருக்கிறவங்களே தலித் மக்கள் ஆப்போசிட்டாக பேசுகிறோம் அந்த எண்ணத்தை கிரியேட் பண்ணாங்க.
அப்புறம் அது மறைஞ்சிச்சு டோட்டலாக.
ம்.
இப்போ என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் அந்த விசாரணை வழக்கில் எடுத்துன்னு வரணும். இது வந்து பரபரப்பாக எத்தனையே வந்துக்கினே இருக்கணும், பரபரப்பாக வந்துக்கினே இருக்கணும். இது இந்த மறந்துடவே கூடாது.
அதாவது மக்கள் அந்த விஷயத்த மறந்துடவே கூடாது.
நீ மறக்காத, திரு ஜெகன்மூர்த்தியார் அவர்கள் கட்ட பஞ்சாயத்து செய்கிறாரு அப்படின்ற எண்ணத்தை கிரியேட் பண்ணிட்டே இருக்கணும்.
ம்.
நீ பேசினா நம்ம நம்ம வீடியோக்குள்ளே நாலு பேர் இப்போ சொல்லுவான் இது மாதிரி அவர் கட்ட பஞ்சாயத்து செய்கிறாருன்னு.
கண்டிப்பா.
இது வந்து ஒரு அரசியல் கேமு.
ஆமா.
பிஜேபி பண்ணால் மட்டும் பிஜேபி இடியை வச்சு பண்ணுது, உச்சநீதிமன்றத்தை நீதிபதிகளை வச்சு வந்து பண்ணுதுன்னு சொல்லும் போது அது எவ்வளோ மிகப்பெரிய ஒரு ஜனநாயக படுகொலையோ அது மாதிரி தான் இதுவும்.
ம்.
அவன் அவ பிஜேபி கிட்ட இருக்கிற யூஜ் யூஜ் வந்து ஒரு அவர்கிட்ட யூஜ் அந்த அரசாங்கம் அவங்ககிட்ட அதிகாரம் இருக்குது, பெரிய அதிகாரம் இருக்குது. அந்த அதிகாரத்து மூலிமா அவங்க ஒரு ஆட்சியை பிடிக்கிறதுக்கு என்ன வேணாலும் பண்ணுறாங்க. அது நீ தப்புன்னு சொல்கிறனா இதுவும் தப்பு தான். உங்ககிட்ட வந்து ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குக்காக நீ ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி நீ ஒருத்தவங்களை வந்து பண்ணுறான், இதுவும் தப்பு தான். ரைட்டா இல்லையா?
கண்டிப்பா தப்பு தான். பெரிய தப்பு.
மிகப்பெரிய தப்பு தானே. நீ நீ வந்து சிடிஆரை வச்சு தான் இதை பிடிக்கிறனா, நீ ஞானசேகரனுடைய சிடிஆரை வந்து வந்து அண்ணாமலை வெளியிடுறார், யார் யார் இருக்காங்கன்னு வெளியிடுறார் கம்ப்ளீட்டாக.
ம்.
நீ என்ன பண்ணிடணும், நேர்மையான ஆள் அந்த போலீஸ் அதிகாரிகள் நேர்மையான ஆள் என்ன பண்ணிடணும், அவங்க எல்லாரையும் சிடிஆர் வந்து அந்த அந்த விசாரணை வழக்கில் எடுத்துன்னு வரணும்ல.
ஆமா.
மூணு மாதத்துக்குள்ளே உன்னால் தீர்ப்பே கொடுக்குற, அவனுக்கு முப்பது வருஷம் தண்டனை கொடுக்குற, அவன் தப்பு பண்ணதாக இருக்கட்டும், முப்பது வருஷம் மூணு மாதத்தில் தீர்ப்பு கொடுத்து சிடிஆரில் யாரும் அந்த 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 கிட்டேயே போகல அந்த கேஸு, தண்டனை கொடுத்து வெளியே எடுத்துன்னு வர முடிஞ்சிச்சு, அவ்வளோதான் அந்த கேஸு.
ம். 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 ஆமா.
அப்படியே ஆச்சுல்ல.
ஏன்னா நீங்க சொல்ற விதம் வச்சு பார்த்தா, அந்த நிகழ்வுல டிஎம்கேல சேர்ந்த பல பேர் வெளியே வந்திருக்கணும். இப்ப அது வெளியே வரக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த கேஸ் அவசர அவசரமா சீக்கிரம் முடிச்சாங்க அப்படின்ற ஒரு சந்தேகம் கூட ஒரு சைடு எழும்புது.
நூறு சதவீதம் அதான் உண்மை. சந்தேகம்னா இது சந்தேகம் என்ன பண்ணுறது?
ம்.
இதில் யார் தப்பு செஞ்சாலும் நம்ம சொல்லணும். ஏடிஎம்கே தப்பு செஞ்சாலும் சொல்லுவோம், பிஜேபி தப்பு செஞ்சாலும் சொல்லுவோம், டிஎம்கே தப்பு செஞ்சாலும் சொல்லுவோம்.
கண்டிப்பா. ம். ம். ம்.
அவர் மேலே என்ன கேஸ் இருக்குது நான் சொல்கிறேன், நான் கேட்குறேன். அவர் மேலே ஒரு சின்ன கேஸு, அவர் வந்து எஃப்ஐஆரில் கிடையாது, அவர் பேர் எஃப்ஐஆரில் இல்லாத ஆளுக்கு உன் மேலே கேஸில் ஜாயின் பண்ணுறனா ஒரு சம்மன் கொடுக்கணும்.
ம். ஆமா.
ஒரு இன்ஸ்பெக்டர் யாரோ ஒரு கான்ஸ்டபிளை கொடுத்து ஒரு சம்மன் எடுத்துன்னு விசாரணைக்கு வாங்கினாம்ச்சுன்னா வர போகிறாங்க. நானூறு பேர் எடுத்து நீ பரபரப்பை கிரியேட் பண்ணுற.
ம். ம்.
அந்த பரபரப்பை என்னைக்கு கிரியேட் பண்ணுறேன்னா, திரு திருமாவளவன் அவர்கள் என்ன பண்ணுற, நீல சட்டை கோட்டு போட்டு நான் வந்து ஒரு புரட்சி பண்ணுவேன்னு நான் வந்து ஒரு மீட்டிங் வைக்கிறாரு, ஒரு மிகப்பெரிய பேரணி வைக்கிறாரு.
ம்.
அந்த பேரணியை வந்து நீ அந்த கூட்டணியில் தான் இருக்கிற, அந்த கூட்டணியில் இருக்கும்போது அந்த பேரணி வெளியே தெரிஞ்சு திருமாவளவனுடைய ஓட் பேங்க் பெருசாக வெளியே தெரிஞ்ச போதுன்னு அன்னைக்கு எடுத்துன்னு போய் அவரை அரெஸ்ட் பண்ண போகிற.
ம். ம். ஓ.
எல்லா மீடியாவிலும் வந்து ஜெகன்மூர்த்தி அவர்களை பற்றி தான் பெருசாக பேசுகிறாங்க, அந்த மீட்டிங் பற்றி பேசவே இல்லை. இதுவே ஒரு மிகப்பெரிய உள்ள அரசியல்.
ஆமா. ம். ம்.
அதை வந்து புரிஞ்சிக்கிறதுக்கான தன்மை வந்து கண்டிப்பாக வந்து மக்களுக்கு வேணும்.
ம்.
இது வந்து ஒரு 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 பாலிடிக்ஸ், பாலிடிக்ஸ்னு ஒரு கேமு. அந்த கேம் ஸ்ட்ராட்டஜிக்கலாக யார் பண்ணுறாங்க, யார் கரெக்டாக பண்ணுறாங்கன்றது தான் இங்கே வந்து இந்த கேமோட எண்ட் ஆஃப் the இது, யார் வின் பண்ணுறாங்கன்னு.
அப்ப tamilnadu சேர்ந்த மக்கள் எல்லாருமே வந்து ஒரு ஒரு கட்சியை மாத்தி மாத்தி கோல் போட்டு விளையாண்டுருக்காங்க. அதை பார்த்து நம்ம உண்மை நம்பிட்டு உட்காந்துருக்கோம்.
ஆமாம், எல்லாமே எங்கே நடக்கிற மீடியாவில் வர எல்லாமே கூட உண்மை கிடையாதுங்க. இப்போ நம்ம சொல்கிறதே யூகத்தின் அடிப்படையில் தான் சொல்லுவோம். ஆக்சுவலி அதே உண்மை கிடையாது. நம்மளும் அந்த யூகத்தின் அடிப்படையில் பேசுகிறது தான், மீடியாவில் பேசுறது எதுவுமே உண்மை கிடையாது. ஏன்னா முன்னாடி நியூஸாக கொடுத்தாங்க, இப்போ வந்து யூகங்கள் தான், யூகங்களை சொல்கிறது தான். அது ஒரு ஒரு தேரியை, ஒரு டிஃப்ரெண்ட் கான்ஃபரன்ஸ் தேரியாக மாறிடுச்சு. அந்த யூகங்கள் அடிப்படையில் சொல்கிறது தான் இங்கே வந்து உண்மையாக நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் உள்ளே இருக்கிற அந்த அந்த உள்ள அர்த்தங்களை பார்த்தா ஒரு மிகப்பெரிய ஒரு பிரளயமே உண்டாகும். அது மாதிரி தான் இருக்கும்.
ஓகே, அப்போ ஒரு ஒருத்தவங்களும் எப்படி காலேஜ் படிக்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே போல் நாட்டு நிலவரமும் அரசியலும் தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பாக இன்றைக்கி எங்களுக்கு தெரிய நிறைய விஷயங்கள் ரொம்ப பகிர்ந்துட்டீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.
இந்த மாதிரி நிகழ்வை பற்றி தொடர்ந்து நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது தான் தெரிய வருது, தமிழ்நாட்டை நமக்கு தெரியாமல் நமக்கு பின்பக்கத்தில் எவ்வளோ விஷயங்கள் நிறைய மர்மங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது. இந்த மாதிரி விஷயங்களை தொடர்ந்து தெரிஞ்சிக்க ரூட்ஸ் ஆஃப் கருப்புகளை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்கள் ஏதாச்சும் இருந்தால் அதை கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, கண்டிப்பாக நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். நன்றி.